ஆனால் சூப்பரான ஒரு எறா குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிளான முறையில் வைக்க போகிறோம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு எறா குழம்பு தாங்க வைக்க போகிறோம். சிம்பிளான முறையில் வைக்க போகிறோம். அதுவும் எறாவை க்ளீன் பண்ணி வறுத்து தான் அந்த குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான 1 கிலோ எறா எடுத்துருக்கேன். இப்போ இந்த எறாவை உரித்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ எறாவை உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு நம்ம கலக்கி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் சில்லி பவுட்ரு, 1 டீஸ்பூன் மஞ்சள்தூள். இப்போ இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு, இந்த வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு, மிளகு, சோம்பு எல்லாம் ஒரு கால் கால் டீஸ்பூன் போட்டு நல்லா இஞ்சி ஒரு துண்டு வச்சு நல்லா இடித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலா இதில் போட்டுக்கலாம். இது தண்ணியெலாம் வந்து ஊற்றி தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் நான் இதை கலக்க போகிறேன். இப்போ இந்த இறாவை தண்ணி இல்லாமல் இதில் போட்டுக்கலாம். இப்போது இதில் மசாலாலாம் போட்டு எல்லாம் கலக்கி வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ மசாலாலாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம்.
அதிலே ஒரு 4 கொத்து கருவேப்பிலை வச்சு அடுப்பு மீடியமான தீயில வச்சுக்கலாம். அந்த இறாவை அது மேலே வச்சுக்கலாம். இப்போ நம்ம எறா போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையை நம்ம திருப்பாமையே இந்த எறாவை வந்து லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த எறாவை நம்ம வறுத்து தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். அதனால் வந்து ரொம்ப வேகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வெந்துடுச்சு நல்லா எறா, பாதி குக்கா பாதி வெந்துடுச்சு. இப்போ நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ மசாலாலாம் போட்டு இறாவை வறுத்து எடுத்துக்கினேன். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 200 கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், இதையும் இதில் போட்டுக்கலாம். மீடியம் சைஸில் தக்காளி ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி அதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது எல்லாம் மீடியம் தீயில நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். இன்னும் புளி கரைசலை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். எவ்வளோ நல்லா வந்துருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு சுண்டி வந்தால் போதும். லைட்டாக கலரி விட்டுட்டு இப்போ நம்ம மசாலாலாம் போட்டு வறுத்து வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா இறா. இப்போ இதை அதில் போட்டுக்கலாம். மீதி நம்ம வறுத்தது பாதி வேக்காடு தான் வச்சுருக்கோம். மீதி இதில் தான் வேகணும். அதனால் ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். கலரி விட்டுக்கலாம். இப்போ மூடணும்னு ஒன்றும் இது இல்லை. இப்போ இதை கொஞ்சம் மீடியமான தீயில வச்சு கொதிக்கட்டும். மூட தேவையில்ல, இப்படியே கொதிக்கட்டும்.
வறுத்த எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், எண்ணெய்லாம் தெரிஞ்சு. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.